உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? காஃபி டீ காலைல முடிஞ்சிச்சா? கடவுள் கூட இருந்து வேலை செய்வதற்கான பலனையும் தத்துவத்தையும் அவர் தருகிறார். இன்னைக்கு அநேக பேர் சோர்ந்து போய் காலையிலே எழுந்திருக்க முடியாத இருக்கக்கூடிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய முதல் பலனை கொடுக்கும்படியாக நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்படுறோம் இல்லை, மொபைலில் ரொம்ப கஷ்டப்படுறோம். நைட்டு நேரமாக ஒரு மணி வரைக்கும் அந்த மொபைலுக்கு நம்ம என்ன பண்ணுறோங்க, ஓய்வு இல்லாமல் வேலை கொடுத்துட்ருக்கோம். இது ரெண்டும் சேர்ந்து நம்ம கண்ணுக்கு ஓய்வு இல்லாமல் ஆகிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறோம், நல்லா நாலு மணி அஞ்சு வரையும் நாலு மணி ஏழு மணி வரைக்கும் தூங்குறோம். இந்த அவசரமாக டைம் ஆச்சுன்னா கட கட கடன்னு அம்மா அதை கூட அப்பா அதை கூட இதை கூட அதை கூட நம்ம சரியில்லாமல் என்ன பண்ணுறோம், காலைல சுடு தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறோம், கரெக்டாக பத்து மணிக்கு பிள்ளைங்க ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா என்ன நடக்கும், ஆறு மணிக்கு எழுந்துச்சி பொறுமையாக கிளம்பி போகலாம் இல்லையா? அந்த பொறுமை அநேக பிள்ளைகளிடத்தில் இன்றைக்கு இல்லாத குறைபாடு ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பத்து மணிக்குள்ள ஜெபம் பண்ணி படுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உங்கள் வீட்டுக்குள் முதலாவது ஏற்படுத்து. அந்த நாட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரைக்கெல்லாம் லைட் ஆஃப் ஆஃப் ஆகிடும் எல்லா வீட்லேயும். தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு வீட்டில் லைட்டை பார்க்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா விடியறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கச்ச கச்ச கச்சன்னு ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, சொம்ப தூக்கிட்டு டீ கடைக்கு போவாங்க, அது போவாங்க, இது போவாங்க, அப்படி அப்படி ஜாலியாக இருந்த காலம். இன்றைக்கி நம்ம தான் வீட்டுக்குள்ளேயே பாலை வாங்கிட்டு எட்டு மணிக்கு சாயா டீயை போட்டு ஆயா குடிச்சிட்டு, ஏ எனக்கு டீ குத்தியா, டீ குத்தியா, அவ்வளோதான். அப்போ அந்த சுறுசுறுப்புகள், அந்த இது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் என்னாச்சுங்க, குறைஞ்சி போயிடுச்சு. எல்லாம் கம்ப்யூட்டர் காலமாக கை க கைக்குள்ளேயே எல்லாத்தையும் செய்து கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை வந்தபடினால் இன்னைக்கு நீங்கள் அதே போல தான் இயேசு கிறிஸ்து நம்ம கைக்குள்ளேயே இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவர் தனித்துவம் உள்ளவர், அவர் தனித்துவம் உள்ளவர். உன்னை தாழ்த்தும் பொழுது, அவருக்கு காத்திருக்கும் பொழுது, அவர் சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், கிருபைகளை செய்வார். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் இவ்விதமாக சொல்லுகிறது. பத்தாவது வசனம், இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலி வருவார், அவர் தமது யுத்தத்தில் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. இப்போ உங்களுக்கு என்ன பலன் வேணும்? என்ன எதிர்பார்ப்பு? எந்த எதிர்பார்ப்பை பார்த்து நீங்க காத்திருக்க? அவர் யுத்தம் செய்கிறவர், மிகவும் பராக்கிரமம் உள்ளவர். அப்ப என்னை பலப்படுத்த விரும்புகிறார், என்னை உருவாக்க விரும்புகிறார், என்னை எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். நான் ஆண்டவர்கிட்ட நிறைய காரியங்களை கேட்டிருக்கலாம். இன்னைக்கு கேட்ட காரியத்துடைய பலனை அவர் அழகாக எனக்கு கொடுக்க வருகிறார். ஆமென். உங்க வீட்டை தேடி வருகிறார். படுத்து கொண்டிருக்க என் மகனை தேடி வருகிறார். படுத்து கொண்டிருக்கக்கூடிய என் மகனை தேடி வருகிறார். உன்னை எழுந்து பலனோடு எழுந்து செபிக்க வைக்கிறார். அவருடைய கரம் உன்னை நடத்தும். வேதம் அழகாக சொல்லுகிறது, அவர் தமது புயத்தில் வருகிறார். அவர் அளிக்கும் பலன் பலன் அவரோடு கூட கொண்டுட்டு வர்றார். இப்ப நல்லா பார்த்தீங்களா, நம்ம அப்பா கடைக்கு போய் வேலைக்கு போயிட்டு வந்தா சில பிள்ளைங்களுக்கு தெரியும், அப்பா ஏதாவது வாங்கிட்டு வருவார், மிச்சர் வரும், இல்லை சாக்லேட் வரும், இல்லை பிஸ்கெட் வரும், எதையாவது ஒன்று அப்பா என்ன பண்ணுவார், பிள்ளைகளுக்காக வாங்கிட்டு வர்றார். அப்போ எங்கள் அப்பா வரும்போது என்ன பண்ண மாட்டார், வெறுமையாக வரமாட்டார். நீங்கள் நம்புறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்ககிட்ட வரும் பொழுது வெறுமையாக வர மாட்டார், பலனோடு பாதுகாப்பாக வருவார். அந்த பலத்தோடு வாழுங்கள். கடவுள் கூட உங்களை நடத்துவார். ஆமென். God bless you.